TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். சென்னையில் மெரினா கடற்கரையில் விமான சாகச நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்கு. அதில் லட்சக்கணக்கான மக்கள், 15 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் கூடியதாகவும், அதில் கிட்டத்தட்ட வெயில் அதிகமான காரணத்தில் 230 பேர் மயங்கி விழுந்து 5 பேர் உயிரிழந்திருக்காங்க, 7 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவல்லாம் வெளியில் வந்திருக்கு. இதற்கு முன்பாகவும் சென்னை மெரினா கடற்கரையில் நடந்திருக்கு. எப்பொழுதுமே அரசாங்கம் இது அரசாங்கம் என்ன செய்யணும்னா, இப்படி கூட்டம் கூடும்போது அவர்களுக்கு என்ன தேவையோ தண்ணீர் பாக்கெட்டிலிருந்து அந்த ஒவ்வொருவருக்கும் அந்த அவருக்கு முதல்ல சொல்லணும், யார் யாரெல்லாம் வரலாம், வந்தால் இவ்வளோ நேரம் நிற்க வேண்டியது இருக்கும், உங்களுக்கு தண்ணீர் தாகம் உள்ளவர்கள், வெயிலில் நிற்க முடியாதவங்களாம் வராதிங்க அப்படின்லாம் சொன்னாலும் கூட நடைமுறையில் அதெல்லாம் தாண்டி வர்றாங்க. நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, நடிகர் விஜய் ஒரு அரசியல் கட்சி தொடங்கியிருக்கார், தமிழக வெற்றி கழகம்னு. அவர் விக்கிரவாண்டி, அது சென்னையில் இல்லை, சென்னையிலிருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய விக்கிரவாண்டிங்கிற இடத்துல ஒரு 85 ஏக்கர் நிலத்தை பார்த்து இங்கே நாங்கள் மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி காவல்துறையிட்ட சொல்கிறாங்க. உடனே காவல்துறை 21 கேள்விகள் அடங்கிய ஒரு பட்டியலை கொடுக்குது. அது என்னென்ன கேள்விகள் பாருங்கள். விழுப்புரம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஒரு 21 கேள்விகள் அடங்கிய பட்டியலை கொடுக்குறாரு. அதில் பார்த்திங்கன்னா, மாநாட்டு மேடை எவ்வளவு நீளம், எவ்வளவு அகலம் அமைக்கப்பட்டிருக்கு, எந்த பகுதியிலேருந்து எவ்வளோ பேர் வருவாங்க, அவர்களுக்கு இருக்கைகள் நாற்காலிகள் நீங்கள் எப்படி போட போகிறீங்க, அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா பல்வேறு ஊர்களிலிருந்து வருபவர்களுக்கு மாநாட்டில் வாகனங்கள் நிறுத்த எந்த பகுதியில் பார்க்கிங் வசதி கொடுத்துருக்கீங்க, சென்னை, மதுரை, திருச்சி போன்ற பல்வேறு இடங்களிலிருந்து வருபவர்களுக்கு பார்க்கிங் வசதி எவ்வாறு செய்யப்பட்டிருக்கு, வயதானவர்கள், குழந்தைகள், பெண்கள் மாநாட்டுக்கு வருகை புரிந்தால் குடிநீர் வசதி, மருத்துவம் பார்க்க ஆம்புலன்ஸ் வசதி எங்கே செஞ்சுருக்கீங்க, 85 ஏக்கர் நிலம் குத்தகை பெறப்பட்டுள்ளதால் அவர்களிடம் உரிய அனுமதிக்கான கடிதம் எத்தனை நபர்களிடமிருந்து பெறப்பட்டிருக்கு அப்படின்னு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா, நீங்கள் கார்லெல்லாம் வேன்லலாம் பேருந்துகள்லாம் வர்றாங்கல்ல, அவங்களுக்கு டீசல் பெட்ரோல் எங்கே அடிப்பீங்க, அங்கே அதற்கான உபரி பொருட்கள் ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கே வாங்குவீங்க, குறிப்பாக பேருந்து நிறுத்தத்தில் பெண்களுக்கு எதுவும் பாலியல் தொல்லை நடைபெற்று விடாமல் தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு இது போன்ற கேள்விகள் ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநாட்டிற்கு. இங்கே 1967 ஆட்சியை திமுக அரசு திமுக பிடித்தாலும் கூட 1949 கிட்டத்தட்ட 1938 காலத்திலேருந்து மாநாடுகளாக நடந்துட்டு தான் இருக்குது. 1949 திமுக ராபின்சன் பூங்காவில் தொடங்கப்பட்டதற்கு பிறகு திமுக எத்தனையோ ஆயிரம் லட்சக்கணக்கான மாநாடுகள் நடத்தியிருக்கும். இது வரைக்கும் அதிமுக நடத்தியிருக்குது, எல்லா கட்சியும் நடத்தியிருக்கிறது. எனவே அது வழக்கமாக ஒரு அரசா போலீஸ்காரர்கள் என்ன வரைமுறை, அவர்களுக்கு என்ன சட்டத்திட்டம் இருக்கோ அதெல்லாம் கொடுப்பாங்க. இந்த கேள்விகளை கொடுக்கறது வழக்கம். ஆனால் விஜய்க்கு மட்டும் பார்த்திங்கன்னா புதிதாக இத்தனை ஆண்டுகள் இல்லாத போல் புதிய கேள்விகள் எல்லாம் சேர்க்கப்பட்டு இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டு அவருக்கு பதில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் வாங்கிட்டு பார்த்திங்கன்னா இத்தனை கேள்விகளுக்கும் நோட்டீஸில் கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு தமிழக வெற்றி கழகம் விளக்கம் அளித்த பின் மாநாட்டிற்கான அனுமதி அளிக்கப்படுமா மறுக்கப்படுமா என்பது தெரிய வரும். ஆக இத்தனை கொடுத்ததுக்கு பிறகுதான் நம்முடைய கேள்வி என்ன வருது, நமக்கு எழுந்த இயல்பான சந்தேகம் ஐயம் என்னென்னா, ஒரு விஜய் கட்சியினுடைய மாநாடு சென்னை மாநகரத்திலிருந்து 100 கிலோமீட்டர் தள்ளி நடக்குது. அதுக்கு இத்தனை கேள்விகள் கேட்ட தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் அதேபோல் இந்த தமிழ்நாட்டினுடைய நிர்வாகத்தினரும் ஏன் சென்னை மெரினா கடற்கரையில் இந்த வான் சாகசம் நடத்திய விமானப்படை அதனுடைய தலைவர்கள்ட்ட இந்த கேள்விப்பட்டியலை அனுப்பிச்சிருக்கணுமா வேண்டாமா? நீங்கள் விமானத்தை எந்த திசையிலிருந்து எந்த திசை நோக்கி செலுத்துவீர்கள், எவ்வளவு தாழ பறப்பீர்கள், மக்கள் கூடுவதற்கு என்ன செய்திருக்கிறீர்கள், தண்ணீர் வசதி என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பெண்கள் குழந்தைகள் வர்றாங்களே அவங்க மயங்கி விழுந்தால் அதுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறீங்க என்று இது போன்ற கேள்விகளை நடிகர் விஜய் கட்சிக்கு கேட்ட இந்த கேள்விகளை விமானப்படை தலைமை தளபதியிடம் கேட்டிருக்கணுமா வேண்டாமா? அல்லது விமானப்படை அதிகாரிகள்கிட்டயாவது கேட்டிருக்கணுமா வேண்டாமா? கேட்டு பதில் பெற்றிருக்கணுமா வேண்டாமா? அப்போ எந்த கேள்வியுமே கேட்காம இருந்தாங்களா? அல்லது கேட்டு அவர்கள் கொடுக்காமல் இருந்தாங்களா? அவர்கள் கேட்டு இவர்கள் கேட்டு அவர்கள் கொடுத்தும் அதை பற்றி வாங்கி வந்து ஃபைல் பண்ணி வச்சுக்கிட்டு நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு விட்டுட்டாங்களா என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அது என்ன ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி என்பது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அது அங்கீகரிக்கப்பட்டனா தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட கட்சி. அது அவர்கள் அங்கீகாரம் நாளைக்கு வந்து 8 விழுக்காடு வாக்குகள் வாங்கிட்டால் அங்கீகாரம் கிடைக்க போகுது. நாளைக்கு அவர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம். அதுக்கு தான் அரசியல் கட்சியை தொடங்குறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சிக்கு இத்தனை அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, குறிப்பாக திமுக அரசு, விமானப்படை வீரர்கள் சாகசம் செய்த போது எந்த கேள்வியும் கேட்காம எப்படி 15 லட்சம் பேரையும் மெரினாவுக்குள்ளே வந்து அனுமதித்தார்கள் என்ற கேள்வி வருது இல்லைங்களா? இப்பொழுது உயிரிழப்புகளுக்கு யார் பதில் சொல்வது? அவர்கள் வந்து வெயில் காரணமாக மயங்கி விழுந்தா என்ன, குளிர் காரணமாக மயங்கி விழுந்தா என்ன? இறந்தது இறந்தது தானே, உயிரிழப்பு உயிரிழப்பு தானே. ஸோ என்ன இது விதமான இது? அப்போது அரசியல் ரீதியாக ஒரு பார்வை, இன்னும் அரசியல் ரீதியாக வரும்போது எல்லா சட்டத்திட்டங்களையும் பின்பற்றணும்னு சொல்கிறது. அரசியல் இல்லாமல் இது போன்ற இந்திய ஒன்றிய அரசு கேட்டுருச்சுன்னா ஒன்றுமே இல்லைங்க, நாங்கள் கதவை முழுசாக திறந்து விட்டுறோம் அப்படின்னு சொல்வது என்கிற இந்த ஒரு தான் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது கடுமையான விமர்சனத்திற்கு சமூக ஊடகங்கள் ஆளாக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா இது பெரியார் மண், கலைஞர் கருணாநிதி கல், அப்புறம் வந்து பகுத்தறிவு மணல், அப்புறம் வந்து இன்னொன்று கி வீரமணியோட சிமெண்ட்டு, அப்புறம் இப்படி தான் இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து உருட்டி கொண்டே இருந்தார்கள். அதுவும் குறிப்பாக நீங்கள் யார் வந்து திராவிடர் இயக்கங்களை, திராவிட கழகங்களை, திராவிட கட்சிகளை விமர்சனம் செய்தாலும் அவர்களை பார்ப்பனிய கைக்கூலி, பிராமணிய கைக்கூலி, பாஜகவின் பி டீம் என்று சொன்ன இந்த கருப்பு சட்டை விஞ்ஞானிகள், கருப்பு சட்டை அறிவாளிகள் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் விமானப்படை சாகசம் நடக்குது, அது இந்திய ஒன்றியத்தோட விமானப்படை தான். இன்னொரு பக்கம் RSSனுடைய அணிவகுப்பு நடக்குது. ஒரே நாளில் ரெண்டு ரெண்டு சண்டேனா ரெண்டு போல் இது மாதிரி நாட்களில் ரெண்டு ஒன்று ரெண்டுமே வந்து இந்திய ஒன்றிய அரசுக்கு சொந்தமானது. இது பாஜக என்கிற கட்சிக்கு வந்து கட்சியினுடைய ஆர்கன் அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ். இந்திய அரசனுடைய ஆர்கன் வந்து விமானப்படை. சரி, அது பொதுமக்களுக்கானதுன்னா இங்கே ஆர்எஸ்எஸ் ஒரு பேரணி நடந்தபோது கருப்பு சட்டைக்காரர்களும் எங்கே குப்புறப்படுத்திக் கொண்டிருந்தார்கள்? காதுகளுக்குள் பஞ்சை அடைத்து வைத்துக் கொண்டு கம்பளியை போற்றி ஏசியை போட்டு உட்கார்ந்துருந்துருக்காங்களே நேற்று பூரா. இதே வந்து நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி சீமானோ அல்லது வேறு விஜயோ அல்லது எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் இந்நேரம் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்க்கோ பாஜகவுக்கோ அவரை போய் எடுத்துக்காட்டாக சீமான் அவர்கள் போய் அண்ணாமலை வந்து ஒரு சகோதர ரீதியாக அவர் கட்டி அணைக்கிறார். உடனே 2 நாள் அதை வச்சுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆனால் வந்து நீங்கள் ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் இங்கே நடக்கிறது, அதை வந்து கண்டும் காணாமல் போகிறார்கள் என்றால் இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாடகை வாயர்கள் என்பது தெரிஞ்சு போச்சு. எப்படிப்பட்ட வாடகை ட்விட்டர்கள், எப்படிப்பட்ட வாடகை யூடியூபர்கள் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஆக இப்படிப்பட்ட ஒரு அரசியலினுடைய நாகரிகமற்ற செயல்பாடாக இங்கே வந்து இதைத்தான் அரசியல் நாகரிகம், இதைத்தான் பகுத்தறிவு, இதைத்தான் சமூக நீதி, இதைத்தான் பெரியார் மண், இதைத்தான் கருணாநிதி கல் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பதை தான் வந்து பார்த்திங்கன்னா கற்றறிந்தவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டியதாக இருக்குது. விஜய்க்கு ஒரு நியாயம், விமானப்படை வீரர்களுக்கு ஒரு நியாயமா? சரி, அது வேணால் விமானப்படைக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம்ப்பா அப்படின்னா மக்கள் தானே. விமானப்படை அறிவியல், அப்போ மக்கள் வந்து முட்டாள்களா? கூட்டம் கூட்டமாக வராங்களா? அது ஏன் ஒழுங்குபடுத்த முடியல? ஏன் ஒழுங்குபடுத்தலை? அப்போ வந்து நம்மகிட்ட படையணி இல்லையா, காவல்துறை இல்லையா, நிர்வாகம் இல்லையா, இதை ஒழுங்குபடுத்த முடியலைங்கிற கேள்வி வருதில்லை. பெருவழித்தலத்துக்குள்ள வள்ளல் பெருமானார் 150 ஆண்டுகளாக லட்சக்கணக்கில் அங்கே மக்கள் கூடிட்டு இருக்காங்க. சிறு நிகழ்வு அசம்பாவிதம் கூட நடந்ததில்லை. ஏன்னா பெருமானாருடைய ஆற்றலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஆற்றலும் அப்படிப்பட்ட இடம். மக்கள் அங்கே வந்து பெருமானாருடைய அருள் பெறுவதற்காக வருகிறார்கள். அங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த கூட்டத்தில் ஏதாவது அசம்பாவிதம் ஆகிட்டா என்ன பண்ணுறது? 150 வருஷமாக எதுவும் ஆகலை, இவங்களாம் ஆயிருமோ என்ற கற்பனையில் அதுக்காக தான் நாங்கள் சர்வதேச மையம் கட்டுறோம், அங்கே பில்டிங் கட்டிட்டோம்னா மக்கள் வரிசையாக சாரி சாரியாக விட்டுறலாம், அப்போ எதுவும் நடக்காது என்கிறார்கள். ஆனால் அதற்கு பெயர் தனி அருட்பெருவெளித்தலம். பெருவெளித்தலம், பெரிய வெளி ஆன தலம்னு அர்த்தம். வெட்ட வெளித்தலம், அது மேலே கூரையும் இருக்கக்கூடாது, கீழே வந்து சிமெண்ட்டு கிமெண்ட்லாம் நீங்கள் போட்டு வந்து அந்த மண்ணை வந்து மறைக்கக்கூடாது. அவ்வளோ ஆற்றல் வாய்ந்த இடம். அங்கே போய் நாங்கள் அதெல்லாம் அடைச்சி 100 கோடி ரூபாய் செலவில் கட்டுவோம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசு இங்கே ஏன் கோட்டை வெட்டுது? இங்கே ஏன் நீங்கள் வந்து மெரினா கடற்கரையில் வந்து மக்கள் கூட்டம் கூட்டுறோம் வர்றாங்க, வானத்தை நீங்கள் வான் சாகசம் நடக்கும்போது இது போன்ற அசம்பாவித சம்பவம் நடக்காமல் தடுக்க நாங்கள் அங்கே வந்து சர்வதேச மையம் ஒன்றை கட்டுகிறோம். அப்போ வந்து மக்கள் வந்து நிழலில் நின்று அழகாக பார்த்து கொண்டு அப்படி எப்படி வானத்தை அண்ணாந்து பார்ப்பாங்க, விமானத்தை எப்படி பார்க்க போகிறாங்க? அதுபோல தானே பெருவெளித்தலம், வானத்திலேருந்து பார்க்கக்கூடிய ஆற்றலை பெறுவதற்கு தானே வெட்ட வெளித்தலம். ஆக அதற்கு ஒரு நீதி, இதற்கு ஒரு நீதியா? என்ன ஒரு எவ்வளவுதான் நகைச்சுவை நம்ம பார்த்து பார்த்து சிரிக்கிறது அப்படிங்கிறதே தெரியாமல் போயிடுச்சு. எனவே இங்கே அரசியல் நோக்கங்களாக அனைத்துமே ஆக்கப்பட்டு ஒரு தரமற்ற அரசியலை நோக்கி தமிழ்நாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. இது அடுத்த தலைமுறைக்கு நல்லதல்ல, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்திற்கு நல்லதல்ல. அரசியல் நாகரிகம் மேலோங்க வேண்டும். அதைத்தான் நம்ம வலியுறுத்துகிறோம். குறையாக சொல்வது ஒரு வேடிக்கையாக சொன்னாலும் கூட அரசியல் தரம் என்பது இங்கே வந்து உலகத்திற்கே அரசியல் கற்றுக் கொடுத்தது, உலகத்திற்கே குடவோலை முறை தேர்தல் முறையை கற்றுக் கொடுத்த தமிழர்கள் மத்தியில் இங்கே திராவிடம் என்பது புகுந்து கொண்டு இப்படி அபத்தமாக செய்து கொண்டு தமிழருடைய உண்மையான அந்த நேர்மையும் அறத்தையும் வெளியுலகத்திற்கு தெரியாமல் தமிழர்களே இப்படித்தான் என்பதைப் போல இவர்கள் வந்து நமக்கு சாயம் பூசிவிட்டு நாளைக்கு வெளிநாட்டுக்கு பறந்தோடி போய் விடுகிறார்கள், ராஜபக்ச குடும்பம் மாதிரி. அதுதான் நமக்கு இப்போ வந்து தமிழர்கள் வந்து விழித்தெழ வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.